எதிலும் நிதானத்துடன் செயல்படும் Kanni ராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு உங்கள் தனித்துவத்தை வெளிப்படுத்தும் காலமாக அமையப் போகிறது. உங்கள் தனித்துவம், உங்களோட தனித்திறமை மற்றவர்களால் போற்றப்படும். நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எந்த சூழ்நிலையானாலும் நீங்கள் உங்கள் மனதுக்குள் ஒரு மகிழ்ச்சியை கொண்டாடி கொண்டே இருப்பீர்கள். உங்களுடைய இனிய பேச்சு என்பது உங்கள் காரியத்தை வெற்றியை நோக்கி நடத்தி செல்லும். உங்களுக்கு எந்த நிலையிலும் இந்த ஆண்டு கவலைப்படுவதற்கான வாய்ப்பே வராது. பெண்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் மாமியார், அக்காள் மற்றவர்களின் அனுசரணையும் ஆதரவும் பெருகும். அதனால் உங்களுக்கு வாழ்க்கை இனிமையாகவே செல்லும். பணியிலிருக்கும் Kanni ராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு பணிகளில் முன்னேற்றம் நிகழும். உடன் பணியாற்றும் நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் அவசர முடிவுகள் எடுத்து எந்த காரியத்தையும் செய்யாமல் இருப்பது நல்லது. சொந்த தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கும் Kanni ராசி நேயர்களுக்கு இது நல்ல நேரம். சொந்த தொழில் தொடங்கலாம். நீங்களும் முதலாளி ஆவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு கைகூடும். ஏற்கனவே தொழிலில் இருக்கும் Kanni ராசி நேயர்கள் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பார்கள். போட்டியாளர்களின் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. ஸ்பெகுலேஷன் போன்ற ஷேர் மார்க்கெட் துறைகளில் ஈடுபட்டால் கண்டிப்பாக நன்மை உண்டு. Kanni ராசி நேயர்கள் மேலும் வளம் காண வேண்டுமென்றால் சனிக்கிழமை தோறும் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வருவது மிகவும் நல்லது.